இன்றைக்கி வந்துட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த கேபிள்ஸ்லாம் இந்த மாதிரி பார்த்துருப்பீங்களா, ஏதாவது ஒரு ரவுண்டாக பம்ப் மாதிரி இருக்கும். சரி, இது என்னென்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்லாம் வந்துட்டு உங்களுக்கு அடிக்கடி கிடைக்கும். ஸோ இது என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு பேர் வந்துட்டு Ferrite core அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எதுக்கு அப்படின்னா, நம்ம கேபிள்ஸில் வர நாய்ஸு, ஸ்ட்ராங் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் field, அதை வந்துட்டு ரிடக்ஷன் பண்ணி நமக்கு பியூரான சிக்னல்ஸ் வந்துட்டு கொடுக்கறதுக்கு, அப்படி இல்லைன்னா பியூரான கரண்ட் வந்துட்டு கொடுக்கறதுக்கு வந்துட்டு இது யூஸ் பண்ணுவோம். ஸோ இது எங்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார்ஜர்ஸு, அப்படி இல்லை நம்ம டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, அப்படி இல்லை HDMI cables, இது மாதிரி இடத்துலலாம் வந்துட்டு இந்த Ferrite core வந்துட்டு அதிகமாக யூஸ் பண்ணுவோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஹோம் தியேட்டரோட கேபிளில் இந்த இடத்துல இருக்குது பாருங்கள், அது வந்துட்டு HDMI ARC cable. So இங்கே வந்துட்டு VGA cable, இந்த ரெண்டு இடத்துல வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. இது எதுக்காகனா, இதுலேருந்து வந்துட்டு மானிட்டருக்கோ இல்லை மானிட்டர்லேருந்து வந்துட்டு சிபியூக்கோ வர சிக்னல் வந்துட்டு பியூராக கிடைக்கணும் அப்படின்றதுக்காக.